இப்போ போன வருஷத்து பழைய காலண்டரு நம்ம வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு தூக்கி வீசுவோம். அந்த மாதிரி தூக்கி வீசாமல் நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஆர்கனைசர் எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோவை இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு கலர் சீப்ஸ் எல்லாம் கடைகளில் கிடைக்கும். இது வந்து கொஞ்சமாக இந்த கேலண்டரில் வந்து நம்ம கம் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த மேல் சைடு வந்து இதை வந்து இப்போ ஒட்டி விட்டுக்கலாம். அப்ளை உங்களுக்கு அட்டை காமிச்சிருந்தேன். அது வந்து நான் இந்த மாதிரி ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சைடில் எல்லாம் வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா செல்லோ டேப் இருக்குது இல்லைங்களா, அது வச்சு இந்த மாதிரி ஒட்டிட்டேன். இந்த மாதிரி வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட க்ளூ கன் இருக்குது அப்படின்னா க்ளூ கன் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு ஃபெவிகால் அல்லது வந்துட்டு நம்ம குயிக் ஃபிக் இந்த மாதிரி ஃபெவி பேண்ட் ஏதாவது இருந்ததுன்னா அந்த மாதிரி அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலர் பேப்பர்ஸ் என்ன கலர் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த கலர் வாங்கி இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கப்பு நம்ம வீட்டில் இருக்கும். இந்த கப்பு வந்து அதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு இப்போ நம்ம க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு யூஸ் அண்ட் த்ரோ கப்பு காமிச்சோம் இல்லைங்களா, அதே வந்து இந்த 4 பக்கமே இந்த கேலண்டருடைய 4 பக்கங்கள்லையும் இப்போ அந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பு வந்து நம்ம ஒட்டிக்கணும். 4 பக்கமே ஒட்டியிருக்கேன். ஃபெவிகால் போட்டால் கூட உங்களுக்கு ஈஸியாக ஒட்டிக்கும். நான் வந்து க்ளூ கன் போட்டு ஒட்டியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம சூப்பராக ஒரு ஆர்கனைசராக பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு இப்போ உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி காமிச்சிருந்தேன். இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கப்பு வச்சு இந்த மாதிரி இப்போ அட்டையில் நம்ம செஞ்சோம் இல்லைங்களா, இந்த மேலே வந்து இந்த மாதிரி மெடிக்கல் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து நான் வச்சுருக்கேன். நம்ம வந்து எந்த மாதிரி வேணுமோ திங்ஸு அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும், நம்மளுக்கு இடத்த அடைக்காமல் இருக்கும். இதுக்கு அடியில் வந்து இடம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த இடத்துலையும் கூட நம்ம பாக்ஸஸ் ஏதாவது வேணாலும் வச்சுக்கலாம். இந்த காலண்டர் கையில் இந்த சீட்டு வச்சு நிறைய நம்ம லெட்டர் பேடு மாதிரியெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ்ஸு ஃபேண்ட்ல எல்லாம் இருக்கக்கூடிய லேஸ் வந்து இந்த மாதிரி எடுத்து முடிச்சு போட்டு சென்டரில் வச்சுருக்கேன். நம்ம லெட்டர் பேடை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம டிசைனாக வச்சுருக்கிறதுனால லெட்டர் பேட் யூஸ் பண்ணுறப்போ பார்க்குறதுக்கு லுக்காகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இது பாருங்கள், அப்படியே ஒரு பேப்பர் கப்பு தான் நம்ம ஒட்டியிருந்தோம். இப்போ வந்து அந்த பேப்பர் கப் மேலேயே இன்னொரு பேப்பர் கப் வச்சு இப்போ இன்னொரு காலண்டர்ட்ட அதே மாதிரி நான் ஒட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு 2 செல்ஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். இது மேலேயும் திங்ஸ் வச்சுக்கலாம், இந்த இடத்துலையும் திங்ஸ் வச்சுக்கலாம், இப்போ இந்த கீழேயும் வச்சுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ஆர்கனைசராக இருக்கும், பார்க்குறதுக்கு வந்து நல்ல லுக்காகவும் இருக்கும். இப்போ நம்ம இதில் பொருட்கள் எல்லாம் எந்த மாதிரி உங்களுக்கு யூஸாக இருக்கோ பூஜா ரூமில் வச்சுக்கலாம், கிச்சனில், இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து இதில் வந்து செட் பண்ணிக்கிட்டால் பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எங்கிட்ட இருக்கக்கூடிய திங்ஸ் வந்து இந்த மாதிரி நான் 3 ரூபா யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இதில் இந்த மாதிரி பர்ஸெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொருளெல்லாம் வச்சு நான் இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, டைனிங் டேபிளில் வந்து நான் இதை செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உப்பு, ஊறுகாய் இந்த மாதிரி எல்லாமே நம்ம போட்டு டைனிங் டேபிளில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நல்லா வந்து இது வெயிட்டும் தாங்கும் நம்மளுக்கு. ஏன்னா இது நம்ம வந்து காலண்டர் அட்டை அப்படிங்கிறதுனால இது இந்த கப்பும் நல்லா டைட்டாக நின்றுருச்சு. அதனால் உங்களுக்கு வெயிட் ஒன்றுமே ஆகாது. இது எல்லாமே வெயிட் உள்ள பொருட்கள் தான் நான் வச்சுருக்கேன். ஆனால் ஒன்றுமே ஆகலை பாருங்கள். இது வந்து ஃபோர்க்கு ஸ்பூனெல்லாம் நம்ம திடீர்னு சாப்பிட்றப்ப வேணும் அப்படின்னா தனியாக போய் எடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி டேபிளில் உட்காந்து நம்மளுக்கு சாப்பிட்றப்ப நம்ம எடுத்துக்கிறதுக்கும் வந்து நல்லா ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இதே ஆன்லைனில் இந்த ஆர்கனைசரெல்லாம் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு 1000 ருபீஸ் இந்த மாதிரி எல்லாம் ஆகும். இப்போ நம்மளுக்கு வந்து இது செலவே இல்லாமல் நம்ம பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல் வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பூஜா ரூம் செல்ஃபெல்லாம் இந்த மாதிரி சின்னதாக இருக்குது அப்படின்னு பலகை வந்து சின்னதாக இருக்குது, இது ஒன்றும் வைக்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. இந்த ஆர்கனைசர் இருந்தால் நம்மளுக்கு நல்லா யூஸ் ஆகும் பாருங்கள். இப்போ வந்து நான் பாருங்கள் இந்த மாதிரி நம்ம பூஜா ரூமுக்கு இந்த ஆர்கனைசர் வந்து நல்லா யூஸ் ஆகும். சின்ன செல்ஃபாக இருக்குது அப்படின்னு வந்து கவலையே பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து நம்ம 3 செல்ஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஊதுபத்தியெல்லாம் நான் வச்சுருக்கேன். அடி சைடில் இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் அதே மாதிரி தான் எல்லாமே நான் பொருள் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது வந்து திரி, தினமும் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது தான். இதுவும் அதே மாதிரி விபூதி, குங்குமம் எல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன். ஊதுபத்தி ஸ்டாண்டு, அதுக்கப்புறமா தீப்பெட்டி எல்லாமே நம்ம தினமும் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான். கத்திரிக்கோல், அதுக்கப்புறமா பன்னீர் வச்சுருக்கேன். கற்பூர டப்பா வந்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்மளுக்கு பூஜா ரூமில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனில் வேணாலும் நீங்கள் இதே மாதிரி செட் பண்ணிக்கலாம். இப்போ யூஸ் அண்ட் த்ரோ கப் வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம பெயிண்ட் டிசைனு, ஃப்ளவர்ஸு என்ன வேணாலும் போட்டுக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிட்டேன். அதில் வந்து இந்த மாதிரி கலர்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த அட்டையில் வந்து இது வந்து நம்ம இந்த காலண்டர் அட்டையில் ஒட்ட போகிறோம். க்ளூகன் போட்டு நான் ஒட்டிடுவேன். நீங்கள் குயிக் ஃபிக்கு அல்லது அனபான் பேஸ்ட்டு இந்த மாதிரி போட்டு ஒட்டிக்கோங்க. த்ரோ கப்பில் லேஸ் ஒட்டிட்டு சென்டரில் வந்து ஃப்ளவர் ஒட்டியிருக்கேன். இந்த இடத்துல வந்து use and throw one use bottle இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து ரெண்டாக கட் பண்ணி ஒட்டிட்டு நம்ம கிச்சனில் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய டவல் வந்து நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். நான் வந்து இது கிச்சனில் யூஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு ஆர்கனைசராக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஃபோர்க்கு இதெல்லாம் வந்து இந்த இதில் வச்சுட்டேன். இதில் வந்துட்டு கத்தி இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் இந்த மாதிரி பேனா இதெல்லாம் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் டேபிள் கிட்ட இந்த மாதிரி மாட்டிட்டு உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அடுத்த டிப்ஸ் வந்து நியூஸ் பேப்பர் வந்து இந்த மாதிரி நல்லா சுருட்டி வச்சுக்கோங்க. வந்து ஒட்டிடணும். எந்த அளவுக்கு லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைடுக்கு வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே மாதிரி இங்கே சின்னதாக இருக்கிற பக்கம் சின்னதாக அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வந்து சுருட்டி முடிச்சதுக்கப்புறமா இது மேலே லேஸு அல்லது கலர் பேப்பர்ஸ் எது வேணுமோ அந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு காமிச்சேன். அதில் வந்துட்டு உங்களுக்கு நியூஸ் பேப்பர் சுற்றினது எப்படி, இந்த நியூஸ் பேப்பர் வந்து சுற்றுறதும் காமிச்சேன். அந்த நியூஸ் பேப்பர் மேலே வந்து கிளிட்டர் சீட் வந்து இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். ஒரு ட்ரே மாதிரி நம்மளுக்கு வந்து அழகாக ரெடி ஆயிருச்சு. கிளிட்டர் சீட்டு வந்து இந்த ரெண்டு சைடும் வந்து கோல்டு கலரும், அதுக்கப்புறமா இந்த ரெண்டு சைடும் ஆப்போசிட்டில் வந்து ரெட் கலரு இந்த மாதிரி வர்ற மாதிரி நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சைடில் எல்லாம் அதே மாதிரி வந்துட்டு சின்ன சின்ன லேஸ் எங்கிட்ட இருந்தது, அது வந்து ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறமா சின்ன ஸ்டோன் ஒன்று, ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு ஸ்டோன் வந்து ஒட்டியிருக்கேன் பாருங்கள். உங்கள் டேபிள் எல்லாம் ஏதாவது வச்சுட்டு அதில் வந்து பேனா இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் யூஸ் பண்ணுறதுனா அதுவும் இந்த மாதிரி ட்ரேயில் வச்சுக்கலாம். இல்லை நம்ம காஃபி ட்ரே இந்த மாதிரி இதுக்கும் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். ரிட்டன் கிஃப்டெல்லாம் ஏதாவது யாராவது ஊர்லேருந்து வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறப்ப இந்த மாதிரி இந்த ட்ரேயில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தாம்பூலம் வச்சு கொடுக்குறப்ப இந்த மாதிரி இந்த ட்ரே யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா லுக்காகவும் இருக்கும். ரொம்ப நம்மளுக்கு வந்து இந்த பிளேட்டு வேஸ்ட்டாக போகாமல் யூஸ் ஆகவும் இருக்கும். இது யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா கூட இந்த ட்ரேவோடவே அப்படியே நீங்கள் வந்துட்டு கிஃப்ட் கொடுக்கலாம். இதில் ஃப்ரூட் டெக்கரேஷன் அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறப்ப வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து காஃபி ட்ரேவாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காஃபி டீ இந்த மாதிரி யாராவது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வர்றப்ப அப்போ வந்து இந்த ட்ரே வந்து நம்மளுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.